கவிஞர் கவிபாஸ்கர் அவர்களுடைய கிழிந்து தொங்கும் முகமூடிகள் அப்படிங்கிற இந்த நூலை பெருமதிப்பிற்குரிய ஐயா தமிழ் தேசிய இனத்தினுடைய பேராசான் மணியரசன் அவர்கள் வெளியிட நான் பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை பெற்றதற்கு பன்மை வெளிக்கு என்னுடைய நன்றி. எந்த ஒரு பேச்சோ எழுத்தோ நாடகமோ திரைப்படமோ முதலில் அந்த வாசகனை, பார்வையாளனை, ரசிகனை கவர வேண்டும். ஒரு திரைப்படம்னா முதல் ஐந்து நிமிடத்தில் கவர கவரணும்னு சொல்லுவாங்க. ஒரு பேச்சுன்னா முதல் ஒரு நிமிடத்தில் கவரணும்னு சொல்லுவாங்க. ஒரு புத்தகமாக இருந்தால் முதல் பக்கத்திலே கவரணும். வெளியிட்டு இப்போ தான் நான் புத்தகத்தை படித்தேன். திருப்பின உடனே தேர்தல் திருவிழா அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு கவிதை. நாக்கு திடலில் நடனமாடி வாக்குச்சாவடிக்கு கூட்டம் கூட்ட தொடங்கிவிட்டார்கள். உருமாறிய கொரோனா போல் ஊர் ஊராக நுழையப் போகின்றன ஊழல் பெருச்சாளிகள். கழக கம்பெனிகளின் விளம்பர தந்திரங்களும் பொதுக்கூட்ட மந்திரங்களும் நடுநிசி நாய்களின் ஊளையிடும் சத்தமாய் ஒலிக்கப் போகின்றன. கும்பகோணம் டிகிரி காப்பி கடையைப் போல பல கட்சி, கும்பகர்ணன் தூக்கம் போட்டுக்கொண்டு தூங்குகிறது சில கட்சி. கொள்கை இல்லை, நோக்கமில்லை, யாரை சொன்னாருன்னு தெரியல. கம்பெனியாக கூட்டணி கம்பெனியாக கூட்டணி மேடை போட்டு ஆட்களை கூட்ட கோட்டர் மேல் பிரியாணி. தேர்தல் திருவிழாவில் தொலைந்து போக துடிக்கிறது மக்கள் ஜனநாயகம். மீட்பராய் மீட்பராய் கைகளை நீட்டி அழிந்து போக அழைக்கிறது முதலாளிய பணநாயகம் அப்படின்னு சொல்லி கவிதையை முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, எல்லா எல்லா மண் மண்ணிலும் தோண்டினால் வளங்கள் கிடைக்கும், இங்கே மட்டும்தான் தோண்டினால் பிணங்கள் கிடைக்கிறது. இன்னுமா நீதியை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று அகலாவில் கிடைத்த பிணங்கள் கேட்கிறது என்று ஈழத்து செம்மணி குறித்து கவிதை எழுதியிருக்கிறார். இப்படி பல்வேறு இந்த தமிழர்கள் படக்கூடிய அவலங்கள் குறித்த கவிபாஸ்கருடைய கிழிந்து தொங்கும் முகமூடிகளை தமிழர்கள் அனைவரும் வாங்கி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர் ஸ்டாராக மாறிய சாட்டை துரைமுருகன் டைட்டில் தான்.
Malaysia, Tamil Nadu.